அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி செய்தி. ஒடிசாவின் புதிய தலைவராகிறார் மோகன் மாஜி. ஒடிசாவின் புதிய முதல்வராக 4 முறை எம்எல்ஏவான மோகன் மாஜி அறிவிக்கப்பட்டுள்ளார். இதன் மூலம் ஒடிசாவின் முதல் பாஜக தலைவர் என்ற பெருமையை அவர் பெறுகிறார். அவருடன் KV Singh, Pravati Parida ஆகியோர் துணை முதல்வராக அறிவிக்கப்பட்டுள்ளனர். ராஜ்நாத் சிங் தலைமையிலான தேர்வுக்குழு மோகன் மாஜியை முதல்வராக தேர்வு செய்து அறிவித்துள்ளது. 4 முறை எம்எல்ஏவாக இருந்த மோகன் மாஜி, வயது 52, நடப்பு சட்டப்பேரவை தேர்தலில் கியோஞ்சர் தொகுதியில் போட்டியிட்டு 11,577 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். மாநிலத்தின் பழங்குடியின் மக்களின் முகமாக மோகன் சரண் மாஜி அறியப்படுகிறார். புதிய முதல்வர் ஜூன் 12ஆம் தேதி பதவியேற்க உள்ளதாகவும் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மக்களவை தேர்தலுடன் ஒடிசாவுக்கு சட்டப்பேரவை தேர்தலும் நடைபெற்றது. 147 தொகுதிகளை கொண்ட பேரவையில் பாஜக பெரும்பான்மையுடன் 78 வெற்றி பெற்றது. இதனால் பிஜு ஜனதா தளத்தின் 51 ஆட்சி முடிவுக்கு வந்தது. தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு ஒரு வார காலம் ஆன நிலையிலும் ஒடிசாவில் முதல்வரை தேர்வு செய்வதில் பாஜக இடையே கடும் இழுபறி நீடித்து வந்தது. இதனிடையே நரேந்திர மோடி தலைமையிலான அமைச்சரவை பதவி ஏற்பும் நடைபெற்றது. இதனிடையே ஒடிசாவில் முதல்வரை தேர்வு செய்வதற்காக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. இன்று ஒடிசா விரைந்த அமைச்சர் ராஜ்நாத் சிங் மாநில பாஜக தலைவர்களுடன் அடுத்த முதல்வரை தேர்வு செய்வதற்கான ஆலோசனையில் ஈடுபட்டார். இந்த ஆலோசனையின் முடிவில் மோகன் மாஜி முதல்வராக தேர்வு செய்யப்பட்டார். KV Singh, Pravati புரிடா ஆகியோர் துணை முதல்வராக தேர்வு செய்யப்பட்டனர். பதவியேற்பு விழா ஜூன் 12ஆம் தேதி நடைபெறவுள்ளது. முதல்வராக தேர்வு செய்யப்பட்ட மோகன் மாஜி எம்எல்ஏக்களின் ஆதரவு கடிதத்துடன் ஆளுநரை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோர உள்ளதாக தெரிகிறது.